ஹலோ ஃப்ரெண்ட், வாங்க இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஸ்ரீ வைகுண்டநாதர் திருக்கோயிலை பார்க்கலாம். ஸ்ரீ வைகுண்டம் இது திருச்செந்தூர்லேருந்து 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நம்ம திருச்செந்தூர் கோயில் போயிருந்தோம் இல்லைங்களா? சரி, இது பக்கத்தில் இருக்கிறது இதையும் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு போனோம். அதை பார்த்துட்டு அடுத்தது நெல்லையப்பர் கோயிலுக்கு போனோம். இது ரெண்டையும் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸ்ரீ வைகுண்டம் நாதர் கோயில். நாங்கள் வந்து இது மெயின் என்ட்ரன்ஸில் சைடில் ஒரு வழியே, அந்த வழியாக போகிறோம். கோயில் பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக தான் இருக்குது. கோபுரம்லாம் பாருங்க, நல்லா ஹைட்டாக இருக்குது. எங்கள் பசங்க ஒய்ஃபு எல்லாமே போகிறாங்க. கோயில் கோபுரம் நல்லா ஹைட்டாக இருக்குது. இதனுடைய சிறப்பு எல்லாம் வந்து, அதாவது வந்து வைகுண்டத்தில் எப்படி இருக்குமோ அது மாதிரி இங்கே இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களாம். எனக்கு அந்த அளவுக்கு டீட்டெயில் தெரியல. இருந்தாலும் நல்லா பெரிய கோயிலாக இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் போனோம். அதுவும் இல்லாமல் இது பக்கத்துலேயே வந்து நவ திருப்பதிகள்னு சொல்லிட்டு ஒரு 2-3 கோயில் இருக்குது. அதில் ஒரு 2 கோயில் கூட நாங்கள் போயிட்டு வந்தோம். இந்த கோயில் வந்து நட சாத்தியிருந்தது. 5 மணிக்கு தான் திறப்பாங்கன்னு சொன்னாங்க. அதனால் பக்கத்துலேயே ஒரு 2 கோயில் இருக்குது, போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதை போயிட்டு வந்தோம். அதை அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ இந்த கோயில் வந்து நாங்கள் போயிட்டு வந்த பின்னாடி கோயில் திறந்துட்டாங்க. இப்போ நம்ம வைகுண்ட கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். உள்ளே நுழைஞ்சி பாருங்கள், மண்டபமெல்லாம் பாருங்கள், எப்படி ஒரு கண் தூண்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ நீளத்துக்கு இருக்குது பாருங்கள். பெரிய கோயில். இதெல்லாம் நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா பக்கத்துலேயே தான் இருக்குது, 30 கிலோமீட்டர் தான். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதாவது போகும்போது அதை சுற்றி உள்ள என்னென்ன கோயில் இருக்குது எல்லாத்தையும் பார்த்துருங்க. அதுக்காக தனியாக நம்ம போக முடியாது இல்லைங்களா? அதுக்காக தான். பாருங்கள், கோயில் நல்லா பெருசாக இருக்குது, சுற்றி பார்க்கலாம். பாருங்க, எல்லாம் கல் தூண், கல்லால் செய்யப்பட்ட தூண்கள். பாருங்கள், எவ்வளோ பெரிய நீளத்துக்கு இருக்குது. மறுபடியும் மறுபடியும் நம்ம போக முடியாது. அதனால் கண்டிப்பாக திருச்செந்தூர் போனீங்கன்னா, தூத்துக்குடி போனீங்கன்னா இது பக்கத்தில் தான் இருக்குது, பார்த்துட்டு வாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக நல்லா இருக்குது. இந்த காலத்தில் எப்படிலாம் கோயில் கட்டியிருக்காங்க பாருங்கள். நல்ல கல் தூண் தாங்க.
மேலே பாருங்கள், மேல் தளத்துல எல்லாம் கல் தான் வந்து நீள நீளமாக போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய கல் நீளமாக போட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து அடியில் வந்து இதெல்லாம் கிடையாது. எவ்வளோ நீளத்துக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். மறக்காமல் பாருங்கள். இங்கே வந்து வைகுண்டநாதர் வந்து பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அதனால் மறக்காமல் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா அது மூலஸ்தானம்லாம் காட்ட முடியாது. நல்லா போய் பார்த்துட்டு வாங்க. பாருங்கள், கோபுரம்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே பக்கத்துலேயே ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தில் வேறு ஒரு பச்சை கிளி ஒன்று வேறு இருந்தது. பாருங்கள், கோயில் கோபுரம். அது பாருங்க, அது காமிக்கிற பாருங்க, ஒரு பச்சை கிளி இருக்குது பாருங்க, உட்காந்துருக்குது. அது ஒரு பெரிய மரம் அது. பாருங்க, பக்கத்தில் பார்த்துட்டு உள்ளே மரம்லாம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, எல்லாம் இருக்குது. கோயில் தான் நல்லா பெரிய கோபுரமாக இருக்குது. அதை பார்த்துட்டு அடுத்தது நெல்லையப்பர் பார்க்கறதுக்காக நெல்லை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். திருநெல்வேலி, இது திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து பக்கத்துலேயே ஒரு டவுன் பஸ்ஸில் போகணும். இது டவுன் பஸ் ஸ்டாண்ட் தான். அங்கே போனோடனே கோயில் வாசப்படியிலே இறக்கி விட்டுறாங்க. கோயில் அடிவாரத்துலேயே என்ட்ரன்ஸ் தான். அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா என்ட்ரன்ஸு பாருங்கள். பஸ்ஸெல்லாம் வேனெல்லாம் போகுது. பஸ்ஸும் அந்த வழியாக தான் வளைஞ்சு போகுது. நம்ம கொஞ்சம் முன்னாடியே இறக்கி விட்டாங்க. நான் நேராக வரோம். ரோடு கிராஸ் பண்ணோம்னா நேராக கோயில் நெல்லையப்பர். இது நெல்லையப்பர் கோயில் உள்ள என்ன சொல்ல போகிறோம். நாங்கள் ஒரு 2-3 நாள் சில கோயிலெலாம் டூர் மாதிரி போயிட்டு வந்தோம். அதில் எடுத்த வீடியோலாம் கொஞ்சம் அப்படியே தான் போடுறோம் பாருங்கள். நெல்லையப்பர் கோயிலுக்குள்ளே போனோம். அங்கே உள்ள வீடியோலாம் அலோடு இல்லைன்னாங்க. அதனால் ஒரு சில காட்சிகளை மட்டும்தான் எடுத்தோம். அதுக்கு மேலே எடுக்க முடியல. கேமராலாம் எடுக்க யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. பாருங்கள், நெல்லையப்பர் கோயில் எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள்.
கோயிலெலாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்து அந்த வேறு வழியாக வெளியே வந்துட்டோம். வந்துட்டு அந்த ஃப்ரண்ட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் அடுத்தது மதுரைக்கு போய் ஸ்டே பண்ணுறதுக்காக ரயில்வே ஸ்டேஷனுக்காக கிளம்பிட்டோம். எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நான் அந்த ஸ்ரீ வைகுண்டம் பக்கத்தில் இருக்கிற கோயில் வந்து வீடியோ போடுறேன், பாருங்கள்.